இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு மண்முனை பாலத்தின் முன் வீதிக்கு மேலால் வெள்ள நீர் பாய்ந்து ஓடுவதனால் எள்ளுவான்கரை மற்றும் படுவாங்கரைக்கான பாதை பாரிய அளவில் தடைப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர். முக்கியமாக மகளடித்தீவு வைத்தியசாலையில் இருந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் கொண்டு செல்ல முடியாமல் உள்ளது. மக்களின் போக்குவரத்தின் பொருட்டு பிரதேச சபை உழவு இயந்திரம் ஒன்றினை சேவையில் ஈடுபடுத்தியுள்ளது. இன்று காலை பெருமளவிலான உழவு இயந்திரங்களில் மக்கள் பயணிப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மேலும் பயணிகளை பாதுகாப்பாக பயணம் செய்யுமாறு குறித்த இடத்திலிருந்து இராணுவத்தினர் அறிவுறுத்தல் விடுத்து வருகின்றனர். முதலைகளின் அச்சுறுத்தலும் இருப்பதால் அவதானமாக இருக்கும்படியும் பொதுமக்களை அவர்கள் கேட்டுக்கொள்கின்றனர். மண்முனை மேற்கு தென்மேற்கு பிரதேச சபை உழவு இயந்திர சேவையை இங்கு ஈடுபடுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான போக்குவரத்து பாதையான மண்முனை பாலத்தில் இவ்வாறான ஒரு அசௌகரியமான நிலை தொடர்ந்து காணப்பட்டு வருகின்றது, அவதானிக்க முடிகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருகின்ற காரணத்தினால் குறிப்பிட்ட பாலம் உட்பட பல்வேறு பாலங்கள் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பட்டிருப்பு பாலம், வலையறவு பாலம் உட்பட பிரதான போக்குவரத்து பாதைகளில் இவ்வாறு பாரிய அளவிலான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதேவேளை நேற்று மாலை மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீசிய மினி சூறாவளி காரணமாக பல்வேறு இடங்களில் மரங்கள் விழுந்து பாரிய சேதங்களை உண்டு பண்ணியிருக்கின்றன. நேற்று மாலை 6 மணிக்கு துண்டிக்கப்பட்ட மின்சாரம் இரவு 11 மணிக்கு மீண்டும் வழங்கப்பட்டது. இதனால் மக்கள் பெரும் அசௌகரியங்களையும் எதிர்கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று காலை சற்று மழை ஓய்ந்திருக்கின்ற போதிலும் அடிக்கடி மழை தூறல்கள் விழுந்தபடி இருப்பதனால் மீண்டும் மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகின்ற இந்நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 11 பிரதேச செயலக பிரிவுகளில் பாரிய அளவிலான வெள்ளத்தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே பாலம் போட்டு தானே இருந்திருக்கு.
மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ்.ஜே. அருள்ராஜ் தெரிவித்துள்ளார். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் தொடர்ந்து இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.
போனியே போனியே இதுதான் எடுத்து போறான். போனி எடுத்து போறான். ஆ, நீ போ பாக்கிறதுக்கு. இந்த மாதிரி பார்த்து தோனி அடுத்த தோனி.